நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த செய்தியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர் பணியில் சேர்வதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வை மத்திய அரசு வந்து நடத்துது. இது ஏற்கனவே வந்து 7 ஆண்டு தான் செல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது ஆயுள் முழுக்க செல்லும் அப்படின்னு அறிவித்த நிலையில் அடுத்ததாக தமிழக அரசு இன்னும் ஆயுள் முழுக்க செல்லும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கலை அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் டிசம்பரில் நடத்த திட்டமிட்டு இருக்கிறதாகவும், தமிழகத்துலேயும் அதே போல் ஆசிரியர் தகுதி தேர்வு டிசம்பரில் ஆன்லைன் வழியே எக்ஸாம் நடத்த திட்டமிட்டு இருக்கிறதாகவும் இதில் செய்தி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? தேர்வு மையம் அமைப்பதற்கு தேவையான கல்லூரிகளோட பட்டியலை தருமாறு கல்லூரி கல்வி இயக்கத்தினருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் கடிதம் எழுதியிருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு செய்தி இந்த செய்தியில் இடம்பெற்றிருக்கு. ஆக தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் மிக கவனமாக வந்து படிக்கிறது நல்லது. இப்போதைக்கு வந்து சைக்காலஜி அவங்களுடைய ஓன் சப்ஜெக்டை வந்து படிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிபிஎஸ்சி அதாவது சென்ட்ரல் ஸ்டேட்டில் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. சரிங்களா? அந்த தகவல் உங்களுக்கு ஏற்கனவே வந்திருக்கும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலையும் ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டு இருக்காங்க. எந்த மாதிரி தேர்வு முறையில் மாற்றம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஏற்கனவே தொலைக்காட்சிகளில் செய்தி வெளியாகிருக்கு. அதனால் வந்து உங்களுடைய சப்ஜெக்டு ஏற்கனவே நீங்கள் படித்ததே தான், அதை திரும்ப திரும்ப தரவாக படிக்கிறது நல்லது. சிலபஸில் அப்புறம் என்ன மாற்றம் வருது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. அடுத்ததாக நண்பர்கள், இப்போதைக்கு வந்து மார்க்கெட்டில் தயவு செஞ்சு யாரும் புக்ஸ் வாங்கி படிக்காதீங்க. தமிழ்நாடு அரசோட டெக்ஸ்ட் புக்கு நீங்கள் ஏற்கனவே பிஎடோ அல்லது டிடிஎடோ படித்த அந்த பாடத்தை வந்து படிக்கிறது வந்து நல்லது. மார்க்கெட்டில் தயவு செய்து நண்பர்கள் யாரும் புக்ஸு இப்போதைக்கு வாங்கி படிக்க வேண்டாம். ஏன்னா சிலபஸில் வந்து மாற்றம் வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை வந்து சொல்கிறேன். எல்லாருமே பொருளாதாரத்தில் நலிவுற்று இருக்கிற ஒரு நிலையில் பெரும் சுமையாக அது வந்து அமைஞ்சிரும். பழைய அதாவது நீங்கள் ஏற்கனவே படித்த புத்தகங்களை திரும்ப திரும்ப தரவாக படிக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே.